Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு பிடிச்ச ஒரு ஹீரோவோட படத்தை தேட்டரில் போய் பார்க்கும்போது பயங்கரமான விசில், கிளாப்ஸ் அப்படின்னு அந்த தேட்டரே தெறிக்க விட்டுருவோம். அதே மாதிரி இன்னைக்கு முத்துக்குமரன் எந்திரிச்சு நின்னாலும் அவர் பேரை சொன்னாலும் அப்படி ஒரு கிளாப்ஸ், அப்படி ஒரு சத்தம். இந்த சத்தத்தையெல்லாம் தாண்டி Kumara love you, Muthu love you அப்படின்ற அந்த சத்தம் இருக்குல்ல, பா வேற லெவல் கூஸ்பம் மொமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா அதுதான் நமக்கு வந்து ஒரு பூஸ்டப். நம்ம வந்து ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு வாரம் நம்ம விளையாடுறோம், உள்ள இருக்கிறவன் அடிக்கிறான், சண்டை போடுறோம், என்னெல்லாம் பண்ணுறோம். ஆனால் வெளியே நம்ம இது மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிற அந்த மொமெண்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகானது. பட் அதுக்குமே முத்து யோசிச்சு பயந்துட்டே என்னடா பண்ணுறீங்க, சர்க்காஸ்டிக்காக எதுவும் பண்ணலை, இல்லை இப்படி தாண்டா ஆர்னவுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணீங்க, அதாவது கலாய்ச்சிங்களே அப்படின்ற பயத்தில் இருந்தார். But that's fine. முத்தோட பேரை கேட்டதுமே பயங்கரமான கிளாப்ஸாக இருந்தது. இதை கேட்டதுக்கப்புறம் அந்த கலர் கோழி குஞ்சு இப்போ மாதிரி கொஞ்சம் உஷாராக இருந்தால் பரவாயில்ல, கேட்டால் பொட்டி ஏதாவது வச்சாங்க அப்படின்னா அடுத்த வாரம் எடுத்துட்டு ஓடிரு தம்பி, அதான் உனக்கு கரெக்ட். ஏன்னா நம்ம ரயானோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அவர் போன வாரம் சொல்லியிருப்பார், அவர் டிக்கெட்டை ஃபினால் அடிச்சதுமே சேதுநாட்ட சொல்லியிருப்பார், சார் நான் இப்போதான் சார் ஃபீல் பண்ணுறேன், நான் ஏன் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டாக வந்தேன், நான் இதுக்கு முன்னாடியே வந்திருந்தேன் நான் இன்னும் சூப்பராக கேம் ஆடி கிழிச்சிருப்பேன் சார் அப்படின்னாரு. ஸோ இதை பல இடங்களில் பதிவு பண்ணிகிட்டே இருந்தார் அவர். இப்போ ரெண்டு வாரங்களாக பார்த்தீங்க அப்படின்னா அவரோட தாட்டே என்ன அப்படின்னா, ஓகே நான் வந்து என்னோட கேமை ஆடுறன்றதை தாண்டி எனக்கு யார் டஃப் காம்படிட்டராக இருக்காங்களோ அவங்களோட ஃபேஸை நான் ரிவீல் பண்ணணும், அவங்கள நான் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணார். ஸோ இந்த இன்னொருத்தரை நான் எக்ஸ்போஸ் பண்ணணும், அதை முத்துவை நான் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரே டார்கெட் முத்துவை வச்சு போனதுனால அப்போ ரயானோட கேம் என்ன ஆச்சுன்னே தெரியல. முத்து எந்த ஒரு இடத்துல போய் ஆர்குமெண்ட்ல இருக்கிறானா உடனே நான் போய் அந்த இடத்துல நின்று, இல்லை முத்து நீ பேசுனது தப்பு, இல்லை முத்து நீ அங்கே ஒன்று சொன்னியே இங்கே ஒன்று சொன்னியே அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நான் முத்துவை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு எங்கே முத்து நின்று பேசினாலும் அங்கே ரயான் ஓடி வந்து வந்துட்டேன் அப்படின்னு ஓடி வந்து அங்கே நின்று கதற நம்மளால பார்த்துருக்கோம். ஸோ ரயான் இதுதான் நினைச்சிட்டு இருக்காரு, நம்ம கேம் இந்த பிக் பாஸ் கேம் அப்படின்றது நம்ம ஜெயிக்கணும், அப்படி இல்லைன்னா ஜெயிக்கிறவங்க காலை பிடிச்சி இழுத்து நம்ம மேலே வந்துடணும் அப்படின்னு நினைச்சுதான் முத்துவை நினைச்சு கதறிட்டு இருந்தார். அது தொடர்ந்து எல்லா வாரமும் பண்ணிட்டு இருந்தார். லைக் ஒன்று முத்து கூட போய் ஓப்பனாக சண்டை போடுறது, அப்படி இல்லைன்னா முத்துவை பத்தி மற்றவங்க கிட்ட முத்து இந்த பிரச்சனையில இதை தான் பண்ணா, அந்த பிரச்சனையில அதை தான் பண்ணா அப்படின்னு ஒருத்தர் கூட பேசுறது. அது எதுக்காக அப்படின்னா மக்கள் கிட்ட புரிய வைக்கணும். இந்த வீட்டில் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறோம் அப்படின்னா அது நமக்கான பேச்சு கிடையாது, மக்கள் கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக தான் இப்போ பவித்ரா கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறது, இல்லை ஜாக்லின் கிட்ட உட்காந்து கதறது, இந்த மாதிரி கதற காரணம் மக்கள் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். பட் இப்போ அவருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாஸ் ஹீரோ கிடைக்கிற வெறித்தனமான ஆடியன்ஸ் சப்போர்ட் முத்துக்குமரனுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சத்தம் முத்து லவ் you. ஏன்னா நீ கிளாப்ஸை பார்த்து பயப்படுற, இது சர்க்காஸ்டிக்கா இல்லை உண்மையான பயப்படுறன்றதுக்காக அந்த குரல் சொல்லிருச்சு, எங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ தான் டைட்டில் அடிக்க போற அப்படின்றதையும் சொல்லிருச்சு. நம்மளோட ரயான் தான் பயங்கரமான மந்திரவாதியாச்சு, என்ன நடக்க போகுதுன்றது அவருக்கு மை போட்டு பார்த்தாலே தெரியும். அவங்க அக்கா சொன்னாங்களே அனலிஸ்ட் அப்படின்னு இருக்காங்களே, தம்பி நீ டிக்கெட் ஃபினாலே அடிச்சிட்ட. அடிக்கும் போது என்ன சொன்ன? சார் லாஸ்ட்டாக வந்து நான் தான் சார் முதல் கண்டஸ்டன்ட் உள்ளே போகிறேன் அப்படின்னா, நீ சும்மா டிக்கெட்டு ஃபினாலே டிக்கெட்டை கையில் வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறதுக்கு பொட்டி ஏதாவது வச்சாங்கன்னா எடுத்துட்டு ஓடிரு, அப்படி இல்லைன்னா இப்போவே மன தைரியம் வளர்த்துக்கோ. ஓகேப்பா ரைட், அவனுக்கு தான் ட்ராஃபி, நம்ம வந்ததுக்கு இந்த டிக்கெட்டு ஃபினாலேன்ற கார்டை மட்டும் தூக்கிட்டு போகலாம் அப்படின்றது மாதிரியான தைரியத்தில் இருந்துக்கோ. அண்ட் ஃபைனலி முத்துக்குமரன் நிறைய பேசலாம் இல்லை, ரெண்டு வார்த்தைகள் பேசினாலும் நறுக்கு நறுக்குன்னு பேசி விட்டுட்டார். அதாவது வந்திருக்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு என்ன பண்ணணும்னு தெரியாம திசை மாதிரி எங்களை எக்ஸ்போஸ் பண்ணணும், அதுக்கு மட்டும்தான் ஒரு கேம்னு நினைச்சு வந்து என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்னு ரெண்டு வார்த்தைகள் பேசினதாகட்டும். ஆர்னவ் பேசும்போது ஒண்ணுமே இல்லை, தீபக் அண்ட் முத்து கொடுத்த கொடுத்த எக்ஸ்பிரஷனே அவ்வளோ அல்டிமேட்டா இருந்தது. செம்ம கலாயா இருந்தது. வாயில வார்த்தை தேவையில்லை, வெறும் எக்ஸ்பிரஷன் வச்சே கலாய்க்க முடியும் அப்படின்ற மாதிரி செம்ம ஃபன்னியா இருந்தது. எஸ், முத்துக்குமரோட போர்ஷன்ஸ் இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்தது. நம்ம எப்போதுமே இவ்வளோ சீசன் என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, இந்த ஃபோர்டீன்த் வீக்லாம் வரும்போது முதல்ல சேவ் ஆகுற நபர் யார், அந்த ஃபோர்டீன்த் வீக்ல முதல்ல சேவ் ஆகுற நபர் யார், அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்றத டிசைட் பண்ணுவோம். நம்ம கமல் சார் வந்துட்டு மற்ற நாள்லாம் கூட அந்த ஆர்டரை மாற்றி சொல்வார், ஓட்டிங் லிஸ்ட்ல இருக்க ஆர்டரை. பட் இந்த ஃபோர்டீன்த் வீக் மட்டும் கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் சேதுனாக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்றதுனால டேரெக்டாக எவிக்ஷன் சொல்லி அருணை வெளியே துரத்தி விட்டாச்சு. பட் ஆனால் முத்துக்கான கிளாப்ஸை இந்த இடத்துல கட் பண்ணல. இப்போ முத்துக்கு அது சொல்லக்கூடாது, பட் அவர் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அவர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த கிளாப்ஸ் ஆகட்டும், அந்த லவுட்ரா ஒருத்தங்க லவ் you சொன்னது, இதெல்லாம் வந்து அவங்க வேண்டாம்னு நினைச்சிருந்தாங்கன்னா அப்பவே ஆடியன்ஸ் கிட்ட சொல்லியிருக்கலாம், நீங்க எதையும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லை எல்லாருக்கும் ஒரே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம். பட் முத்துவுக்கு ஒரு மாசான வரவேற்பு கொடுத்ததுக்கு காரணம் இன்டைரக்டா நீ தான்ப்பா டாப்ல இருக்க அப்படின்றத காமிச்ச மாதிரி தான் இருந்தது. பயங்கரமா இருந்தது. இந்த அரங்கம் அதிரும் கைத்தட்டல் அப்படின்னு வாங்க அந்த மாதிரி செம்மையா இருந்தது. முத்து டெஃபினட்டா இதை ஸ்மெல் பண்ணிப்பார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ பாப்போம் இன்னும் வேற என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.